பதினஞ்சுக்கு பத்து டிவி யூனிட்டு ஃபுல் வாலில் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பா பார்க்கும்போதே தெரியும், ஒரு உட்டன் டெக்ஸ்சரில் அப்படியே ஒரு ஃபோட்டோ பேனல் ரெண்டு கலர் யூஸ் பண்ணி நம்ம பிவிசி மெட்டீரியலில் ஒயிட் அண்ட் கிரே அதுவும் ரெண்டு கலர் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். நான் எப்பவும் கொடுக்குற எப்பவுமே பண்ணுற மாதிரி இதை பாருங்கள். நம்மகிட்ட கஸ்டமர் அவங்க சொல்லும் போதே இந்த புக் செல்ஃபு அது போகலாம். முடிஞ்ச அளவு இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் எல்லாம் வாங்க பண்ண சொல்லும் போது இல்லை உங்கள் வீட்டில் இன்டீரியர் பண்ணும்போது இந்த மாதிரி நாப் ஹேண்டில் ட்ரை பண்ணுங்கள். அது எல்லா இடத்துலையும் நாப் வைக்காதீங்க. அது welcome to interior dot in. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது சிவானந்தா காலனியில் நம்ம ஒரு thousand five hundred square square feet site பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம எப்படி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினஞ்சுக்கு பத்து டிவி யூனிட்டு ஃபுல் வாலில் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பா பார்க்கும்போதே தெரியும், ஒரு உட்டன் டெக்ஸ்சரில் அப்படியே ஒரு ஃபோட்டோ பேனல் ரெண்டு கலர் யூஸ் பண்ணி நம்ம பிவிசி மெட்டீரியலில் ஒயிட் அண்ட் கிரே அதுவும் ரெண்டு கலர் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். நான் எப்பவும் கொடுக்குற எப்பவுமே பண்ணுற மாதிரி ரிமோட் ஆக்சஸ்க்கு இல்லை ஒரு ஒய்ஃபை ஆக்சஸ்க்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். அது போக டிவி மாட்டுறதுக்கு ஒரு நல்லா ஒரு பெரிய பெரிய ப்ரொவிஷன் பிளேட்டாக வச்சு அதில் ஃபுல்லாக நம்ம இங்கே உள்ள ஒன் அண்ட் ஹாஃப் ஃபீட்டுக்கு உட்டு போட்டு டிவி மவுண்ட் பண்ணுற மாதிரி நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். மேலே ப்ரொவிஷன் பிளேட்டும் அதே மாதிரி தான் ஃபுல்லாக மூணு லைட் வச்சு மேலே ஃபோட்டோஸோ ஏதோ ஒன்று வைக்கிற மாதிரி இந்த அந்த ஹாலுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், உட்டு அப்படியே உட்டு மாதிரி தான் உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போது. உங்களுக்கு உட்டை விடையும் லைஃப் ஜாஸ்தி இந்த பேனல் ஃபுல்லாக. அது போக அப்படியே நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே புக் செல்ஃபு வித் ஒரு சூட்கேஸும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதை பாருங்கள், நம்மகிட்ட கஸ்டமர் அவங்க சொல்லும் போதே இந்த புக் செல்ஃபு அது போக எனக்கு ஷோகேஸும் வேணும் அந்த மாதிரி கே கேட்டாங்க. அப்போ நம்ம ஷோகேஸு புக் செல்ஃப் ரெண்டு ஒட்டுக்கா பண்ணும்போது ஃபுல் சைஸ்க்கு டோரை போட்டு கிளாஸ் போட்டால் அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால நம்ம மேலே ஷோகேஸ் கொடுத்து கீழே புக் செல்ஃப் கொடுத்து அது கீழே ஸ்டோரேஜும் பண்ணி கொடுத்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளாஸ் டோர் கொடுத்து எல்லாமே நம்மளோட இது பிளேட்ஸ் போட்டு கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்கோம். எப்பவும் போல் கீழே ஒரு ஸ்டோரேஜ் நம்ம திங்ஸ் ஏதாவது வைக்கிற மாதிரி ஒரு டூ ஃபீட் இருக்குது, பாதி பாதியாக பிரித்து ஒன் ஃபீட் ஒன் ஃபீட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே உள்ளே வந்தோம்னா இது ரெண்டு ரூமோட காமன் ஏரியா. இந்த ரெண்டு ரூமோட காமன் ஏரியாவில் ஒரு டேபிள் டாப் அடித்து ஒரு ஒன் ஃபீட் டெப்த் எடுத்து டேபிள் டாப் அடித்து நம்ம அதுக்கு மேலே இந்த இது உள்ளே போகிற மாதிரி நம்ம ஒரு மிரர் மாட்டி கொடுத்துருக்கோம். இவங்க இன் ஃபியூச்சரில் அந்த லைட் எரியிற மிரர் மாதிரி நம்ம ஆப்ஷன் சொன்னோம். அவங்க இல்லை எனக்கு நார்மலாக போதும், நம்ம ஒரு டிசைன் லைட் இது வந்து மாட்ட மாட்டி மாட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகே, அப்போ கஸ்டமர் சாய்ஸ் என்னவோ நம்ம அதுக்கு கொடுத்துட்டு அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே என்ன முடியுமோ நம்ம அதை பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு பூஜா ஸ்டோரேஜ், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா ஸ்டோரேஜ், ஒரு ஃபைவ் ஃபீட்டில் அப்படியே ஒரு வார்ட்ரோப் செட்டப்பில். இதில் இன்னும் நம்ம எட்ஜிங் கிளாஸ் கொடுத்துருக்கோம். அதில் வந்து நம்ம இந்த சாமி படம், விநாயகர் ஏதோ ஒரு சாமி படம் வர மாதிரி நம்ம ஒரு எட்ஜிங் கிளாஸ் கொடுத்துருக்கோம். அந்த எட்ஜிங் கிளாஸ் வந்தோடனே இது போட்டால் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இது ஆகும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு டேபிள் டாப் பண்ணி இங்கே ஃபுல்லாக இந்த வால் ஃபுல்லாகவே நம்ம ஃபோட்டோ ஃபோட்டோஸ் மாட்டுற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கோம். நம்ம இங்கே அது ஃபுல்லாகவே நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த டேபிள்லேருந்தே இது கண்டினியூ ஆகி இங்கிருந்து வர மாதிரி ஒரே மாதிரி எல்லாமே இருக்கிற மாதிரி நம்ம ஒரு இதுவும் இந்த இடத்துக்கும் இதுவும் பண்ணி கொடுத்துட்டோம். இனி நம்ம கிச்சன் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா அட்டாச் வித் கிச்சனோட வந்து வந்திருக்கிற இடம். ஒரு நார்மல் எப்பவும் போல் ஒரு எல் டைப் கிச்சன் தான் இது. இந்த எல் டைப் கிச்சனில் சிங்கு கீழே ஒரு க்ளோசிங், ஒரு பிளேட்டு, ஒரு ஸ்பூனு, கட்லரி, அது போக ஒரு பிளேட் வச்சு கொடுத்துருக்கோம். எல்லாமே நம்ம சாஃப்ட் க்ளோஸர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அது போக நார்மல் டோர். அப்படியே நம்ம இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு மசாலா ரேக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், ஒரு ஃபைவ் சி ரேக் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கிளாஸ் டோர் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டோருக்கு, சின்ன டோருக்கு எந்த ஹேண்டில் போட்டால் நல்லாயிருக்கும், முடிஞ்ச அளவு இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் எல்லாம் வா பண்ண சொல்லும் போது இல்லை உங்கள் வீட்டில் இன்டீரியர் பண்ணும்போது இந்த மாதிரி நாப் ஹேண்டில் ட்ரை பண்ணுங்கள். அது எல்லா இடத்துலையும் நாப் வைக்காதீங்க. அது கரெக்டான அதோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு அந்த டோரில் விழுகும், அந்த ஹேண்டில் மேலே எந்த அளவுக்கு இம்ப்ரெஷன் விழுகும்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ஹேண்டிலும் போட்டு கொடுத்துருக்கோம். அது போக இந்த இடத்துல ஒரு ஸ்லைடிங். இந்த இடத்துல ஏன் ஸ்லைடிங்னால இங்கே எதாவது சிம்னி வந்துச்சுன்னா நாளை பின்ன சிம்னி அவங்க மாட்டுறாங்க அப்படின்னா டோரை திறந்து அந்த சிம்னி முட்டும். அதுக்கு வேண்டி அந்த சிம்னி அவங்க இப்படி நகர்த்துறது அப்படி நகர்த்துறது நல்லா இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த இடத்த நம்ம கரெக்டாக எப்படி கேல்குலேட் பண்ணலாம்னு சொல்லி நம்ம இந்த சிம்னி வந்து சிம்னிக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல ஸ்லைடிங் கொடுத்து ஒரு பிளைன் கிளாஸும் போட்டு கொடுத்துருக்கோம். நீங்கள் அவங்க ஏதாவது மசாலா பொருள் வைக்கிறது விசிபிளாக இருக்கும், அவங்களுக்கும் தெரியும். அப்படியே நம்ம இந்த ரூம்குள்ளே வந்தோம்னா இங்கே ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். இந்த ரூம் ஃபுல்லாகவே ஒரு ஃபுல் சைஸ் இது ஒரு ten by ten by eleven room இது. நம்ம அப்படியே ஒரு வார்ட்ரோப் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள ஒரு அஞ்சு ஸ்பேஸ் வர மாதிரி எல்லாமே நம்ம பண்ணி ஒரு நார்மலாக ஒரு வார்ட்ரோப். அடுத்து அடுத்தடுத்த ரூமில் ரெண்டு இன்னொரு ரெண்டு வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பாருங்க. அப்படியே இந்த ரூமுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி ஒரு eleven eleven into twelve ten அதே சைஸ் ரூம் தான். இங்கே மட்டும் நம்ம ஒரு சிக்ஸ் ஃபீட்டுக்கு மட்டும் ஒரு ரெண்டு வா ஒரு வார்ட்ரோப் மட்டும் செஞ்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டோரில் ஒரு மிரர் வச்சு கொடுத்து பண்ணியிருக்கோம். டோட்டலாக நம்ம இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மெட்டீரியலுக்கு நம்ம ஒரு டூ செவன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணோம். ஒரு thousand two hundred square feet வந்துச்சு. அரௌண்ட் ஒரு த்ரீ லேக்ஸ்க்குள்ளேயே நம்ம ஒரு மூணு வார்ட்ரோப்பு, ஒரு டிவி யூனிட், ஒரு ரெ- ரெண்டு கிச்சன் பாத்ரூம் மேலேயும் நம்ம பண்ணியிருக்கோம். அது போக அஞ்சு லாஃப்ட்டு, அது போக ரெண்டு செல்ஃபு இல்லை அந்த மாதிரி ஒன்று எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் பண்ணி கொடுத்துருக்கோம். மொத்தமாக ஒரு த்ரீ லேக்ஸ்க்குள்ள பட்ஜெட்டுக்குள்ளேயே முடிஞ்சுச்சு. நீங்கள் பிவிசி அப்படிங்கும்போது யோசி யோசிக்கலாம். பிவிசி அப்படிங்கும்போது இந்த விண்டோ மெட்டீரியல் வர்றது, இந்த விண்டோ UPVC மெட்டீரியல் வர்றது ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கும். நம்ம பதினஞ்சு வருஷம் இதுக்கு வாரண்டி நம்மளே கொடுக்குறோம். நீங்கள் உங்கள் வீட்டையும் இந்த மாதிரியே அழகாக்கணும் அப்படின்னா இன்டீரியர் டாட் இன் கான்டாக்ட் பண்ணுங்கள். நமக்கு நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். Thank you.